கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
Taste Daily. Taste the Daily.
ஆம்பளை எவனுமே இல்லையா? ஆம்பளை எவனுமே இல்லையா? எல்லாம் பொட்டையா? எல்லாம் பொட்டையா? ஆம்பளை எவனுமே இல்லையா? ஆம்பளை எவனுமே இல்லையா? எல்லாம் பொட்டையா? எல்லாம் பொட்டையா? ஆம்பளை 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 பேசுறீங்க. நம்ம தமிழுக்கும் கேளுங்க. ஏம்மா, அதுல வந்து சொல்றாரு. ஆம்பளை எவனுமே இல்லையா? ஆம்பளை எவனுமே இல்லையா? எல்லாம் பொட்டையா? எல்லாம் பொட்டையா? ஆம்பளை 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 பேசுறீங்க. சொல்லுமா. ஏய், பேசுறேன்.
சரிங்க சார், யாருமே
இருமா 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 இருமா, நான்
இப்ப இந்த கோயில் இல்லைங்க சார், அவங்க
இருமா. உங்க கோயிலை இருமா, உங்க கோயிலை காப்பாத்துறதுக்கு தான் நான் வந்து அவங்க பெண்கள் வரலமா.
சார் வந்து பாதி உரிமை கேட்கறாங்க இல்லைங்களா சார்?
இருமா.
அவங்க வந்து நீங்க சொல்றீங்கல்ல, இப்ப அவங்க பெண்கள் வந்தாங்களா? எங்க கிட்ட கேட்கிற கேள்வி அவங்க கிட்ட கேளுங்க. பாதி உரிமை வேணும். அதெல்லாம் ரூல்ஸ் இல்லைங்களா?
ஆர்கியூ பண்ணி நான் வரலம்மா. நீங்க இந்த ரூல்லாம் பேசிட்டு கூடாது சும்மா.
இல்ல, நான் என்ன
நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க ஒரே ஐடியா.
சொல்லுமா. ஏய், பேசுறேன்.
சரிங்க சார், யாருமே
இருமா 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 இருமா, நான் உனக்கு
இப்ப இந்த கோயில் இல்லைங்க சார், அவங்க கோயிலுக்கு வந்தாங்களா சார்?
உங்க கோயிலை இருமா, உங்க கோயிலை காப்பாத்துறதுக்கு தான் நான் வந்து அவங்க பெண்கள் வரலமா.
சார் வந்து பாதி உரிமை கேட்கறாங்க இல்லைங்களா சார்?
இருமா.
அவங்க வந்து நீங்க சொல்றீங்கல்ல, இப்ப அவங்க பெண்கள் வந்தாங்களா? எங்க கிட்ட கேட்கிற கேள்வி அவங்க கிட்ட கேளுங்க. பாதி உரிமை வேணும். ஆனா அதெல்லாம் ரூல்ஸ் இல்லைங்களா?
ஆர்கியூ பண்ணி நான் வரலம்மா. நீங்க இந்த ரூல்லாம் பேசிட்டு கூடாது சும்மா.
இல்ல, நான் என்ன
நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க ஒரே ஐடியா.
உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். இது வந்து ஆட்சியாளர்கிட்ட சொல்லி நாங்க பண்ணல, தாசில்தார்கிட்டயோ கலெக்டர்கிட்டயோ சொல்லி நாங்க பண்ணல. நம்ம ஊருக்குள்ள ஒரு தாய பிள்ளையா. ஆனா எனக்கு வருத்தமா இருக்கு.
எங்களுக்கு அதுக்கு என்ன கோரிக்கை அதை நீங்க
யாருங்க உங்க யார் தலைவர் யாரு?
அன்னைக்கு நான் பேசுறேன்.
ஆமாமா, அதாவது அம்மா சொல்லிட்டீங்கம்மா, நீங்க சொன்னனால நான் 5:30 மணிக்கு வந்தேன்.
அதான் நீங்க சொல்லிட்டீங்க.
சரிங்கண்ணா, அதான் உங்க கோரிக்கை நாங்க சொல்லிட்டோங்கண்ணா. நீங்க கோயில்
என்ன கோரிக்கைம்மா சொல்லுங்கம்மா. எப்பா நீங்க பேசாதீங்கப்பா. எப்பா
நான் சொல்றது
சூழ்நிலை அவரால் வர முடியலம்மா.
கோயில் எங்களுக்கு ஒண்ணுதான் சார். அவங்க
கோயில் கட்டுனது யாரு?
15-20 நாள் வந்து எம்எல்ஏ சொன்னீங்களா? இல்ல, இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, ஒரு நிமிஷம் இருமா. 15-20 நாள் நாங்க பாக்குறேன்னு சொல்றீங்கல்ல.
உங்களுக்கு தகவல் தெரியும் சொன்னீங்கல்ல.
சரிம்மா.
சார், கோரிக்கை தான்
ஏம்மா, உங்களோட ஆம்பளை எவனுமே இல்லையா? ஆம்பளை எவனுமே இல்லையா? எல்லாம் பொட்டையா? எல்லாம் பொட்டையா? எவ்வளவு பொம்பளை வந்து என்னமா பேசுறீங்க? ஆம்பளை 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 பேசுறீங்க.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Taste Daily. Taste the Daily.